கடகராசி, புனர்பூச நட்சத்திரம். இது குருவுடைய நட்சத்திரம். தசா காலங்கள் பதினாறு வருடம். என்னோட கணக்குப்படி மூன்று வருடத்தை நான் எடுத்துக்கிறேன். ஏன்னா புனர்பூச நட்சத்திரம் நான்காம் பாதம் மட்டும்தான் இந்த ராசியில் இருக்கும். அதனால் தசா இருப்புக்கள் நான்கு வருடங்கள் தான் பேலன்ஸே இருக்கும். மூணு வயசு வரைக்கும் குரு தசை நடப்பில் வந்தால் பிறகு பத்தொம்போது வருடங்கள் சனி தசை. மூணு ப்ளஸ் பத்தொம்போது இருபத்தி ரெண்டு, இருபத்தி ரெண்டு வயசு வரைக்கும் சனி தசை நடப்பில் வரும். சனி தசை நடக்குது இளம் வயது காலகட்டத்தில் பதினாறு வயசுலேருந்து ஒரு இருபது இருபத்தி ஒரு வயசு வரைக்கும், இருபத்தி ரெண்டு வரைக்கும் சனி தசை முடிவு பகுதி வரைக்கும் எடுத்துக்கலாம். இது கடகராசியில் ஒன்பதாம் இடத்துக்கு, அதாவது கடகராசியிலிருந்து ஒன்பதாம் இடத்துல சனி பகவான். இப்போதான் அஷ்டம சனி விடுதலையாகி ஒன்பதாம் இடத்துக்கு பாக்கியஸ்தானத்துக்கு சனி பகவான் போனார். இப்போ வக்ரமாகிறார். ஒரு சில பேர் வந்து வக்ரமானா எட்டாம் இடத்தோட பலன் கொடுக்கும் அப்படின்வாங்க. எட்டாம் இடத்தோட பலன்கள் அப்படின்னாக்கா, ஏன்னா வலுவிழந்துச்சு, இப்போ வக்ரமானா வலுவிழுந்துச்சு, அப்போ அந்த பலன்களை அது மாதிரியெல்லாம் கொடுக்காது. அஷ்டம சனியா அப்படின்னு கேட்காதீங்க. திரும்பவும் ஏற்கனவே அஷ்டம சனியில் நிறைய கஷ்டப்பட்டீங்க, இது திரும்பவும் அது மாதிரி ப்ராப்ளத்தை கொடுக்குமான்னு கேட்காதீங்க. தசா புத்தி ரீதியாக உங்களுக்கு நல்ல பலன்கள் கன்ஃபார்மாக உண்டு. தசா புத்தி சரியில்லை, நிறைய அந்த மாதிரி பிரச்சனைகள் இருந்துச்சுனாக்கா, அதாவது உங்கள் சுய ஜாதகத்தில் தசா நடத்தக்கூடிய கிரகம் மறைவு ஸ்தானங்களில் இருந்தால் மட்டுமே அது ப்ராப்ளத்தை கொடுக்கும். அதாவது அஷ்டம சனி முடிஞ்ச பிறகும் ப்ராப்ளத்தை கொடுக்கும். உங்கள் சுய ஜாதகத்தில் சனி பகவான் பாதிக்கப்பட்டிருந்தால், ஏன்னா சனி பகவான் வந்து நன்மை செய்யாது பெரும்பாலும். ஏழாம் அதிபதினு சொல்லக்கூடியவர், எட்டாம் அதிபதினு சொல்லக்கூடியவர், அஷ்டமாதிபதி. இவர் வக்கரமாகிறது நல்லது தான். இவர் உங்கள் சுய ஜாதகத்தில் லக்கண யோகராக இருந்து பாதிக்கப்பட்டிருந்தாலோ இல்லை ராசிக்கு அவயோகர் தான், இது வந்து நல்ல இடத்துல இருந்து தசை பண்ணா கூட இது மாதிரியான வக்கர காலங்களை கொஞ்சம் பிரச்சனைகளை கொடுக்கும். மற்றபடி வேற ஒன்றும் கிடையாது. இருந்தாலும் உங்கள் சுய ஜாதகத்தில் சனி பகவான் வலுவாக இருந்து நல்ல ஒரு நட்சத்திரம் ஏறி அது மாதிரி இருந்தால் உங்களுக்கு பாதிப்புகள் வராது. அதே உங்கள் சுய ஜாதகத்தில் வலுவிழந்து இருந்திருந்தால், அதாவது ஆறு எட்டு பன்னெண்டு ஆகிய இடங்களில் மறைவு ஸ்தானங்கள் இருந்தால் எட்டாம் இடத்துல இருக்கிறதுக்கு விதிவிலக்கு உண்டு. இது தவிர்த்து ஒரு நல்ல நட்சத்திரம் ஏறி இருந்தால் அது கொஞ்சம் வலுவாக இருக்குது அப்படின்னு அர்த்தம். சனி பகவான் வந்து கெடுபலன் செய்யக்கூடிய இடத்துல இல்லை அப்படின்னு அர்த்தம். அது மாதிரி உங்கள் சுய ஜாதகத்தில் இருக்கும்போது இப்போ கோச்சாரத்தில் வக்கரமாகும் போது கொஞ்சம் பிரச்சனைகளை கொடுக்கும். மற்றபடி வேற ஒன்றும் இல்லை. உங்களுக்கு தசாபுத்தியை தான் பார்க்கணும். இப்போ படிக்கிற காலகட்டத்தில் பதினாறு டு இருபத்தி ரெண்டு வரைக்கும் சனி தசை நடக்குது. இது வரைக்கும் படிப்புலலாம் நிறைய தடைகளை பார்த்துருப்பீங்க, இல்லை படிப்பில் ஓரளவுக்கு நல்லபடியாக போயிருக்கும். ஆனால் இந்த சனி பகவானை பொறுத்த வரைக்கும் பாக்கியஸ்தானத்தில் வக்கரமாகிறதுனால உங்களுக்கு கெடுபலன்கள் அதிகமாக கொடுக்காது. நான் படிக்கிற காலகட்டத்தில் நான் நிறைய சொல்லியிருப்பேன், தசா புத்தி மெயினாக வந்து பார்த்தீங்கன்னாக்கா சரியில்லைன்ற பட்சத்தில் ரொம்பலாம் கெடுக்காது. ஆவரேஜாக படிப்பில் கொஞ்சம் டல்லாக இருக்கும், அவ்வளோதான். மற்றபடி தடைகள் ஒரு சில பேருக்கு உண்டு. அதாவது படிப்பு விட்டுட்டு வேலைக்கு போகிறது, இல்லை தேவையில்லாத ஒரு படிப்பை தேர்ந்தெடுத்துட்டு திரும்பவும் இன்னொரு காலேஜ் போய் சேர்றது, இது மாதிரி நிறைய மனக்குழப்பங்களை கொடுத்துட்டு இருக்கும் ஒரு சில பேருக்கு. அது மாதிரி தான் இருக்குமே தவிர இது பாதிப்புகள் அதிகமாக கொடுக்காது. அப்படியே இருந்தாலும் ஒரு சில பேர் ரொம்ப மோசமாக பாதிக்கப்பட்டிருந்தால், ஆனால் சனி அந்த அளவுக்கு இளம் வயது காலகட்டத்தில் வர தசை அப்படின்றதுனால பெருசாக கெடுபலன்களை கொடுக்காது. அதனால நல்லாவே இருக்கும் அப்படின்னு எடுத்துக்கலாம் இந்த சனி தசையை பொறுத்த வரைக்கும். இருபத்தி ரெண்டு வயசுக்கு மேலே முப்பத்தி ஒன்பது வயசு வரைக்கும் புதன் தசை. இப்போ புதன் உங்களுக்கு புதன் வந்து விரையாதிபதினு சொல்லக்கூடியவர், மூணாம் அதிபதினு சொல்லக்கூடியவர். இது நன்மை செய்யுமா அப்படின்னாக்கா இது நன்மை செய்யாத கிரகம். இந்த தசை வந்து நன்மை செய்யாது இந்த ராசிக்கு. ஆனால் வேற லக்கணமாக இருந்து அந்த லக்கணத்துக்கு நீங்கள் உங்களுக்கு யோகராக இந்த புத பகவான் வந்தால் யோகம் செய்யக்கூடிய இடத்துல இருந்தால் அந்த சிறப்பாக இருக்கும். யோகம் செய்யக்கூடிய இடம் அப்படின்னாக்கா அந்த லக்கணத்துக்கு யோகாதிபதினு வச்சுங்களேன். இப்போ நல்ல ஒரு அம்சத்துல இருக்கிறாரு, அதாவது நல்ல நட்சத்திரம் ஏறி இருக்கிறாரு, சுப கிரகங்களோடு சேர்ந்து இருக்கிறாரு. அதாவது அஸ்தங்க வக்கரமாகாம ஆறு எட்டு பன்னெண்டு ஆகிய இடங்களை மறையாமல் இருந்தால் நல்லாவே இருக்கும். அந்த புதன் வந்து பதினேழு வருடங்கள் சிறப்பான பலன்களை கொடுத்துரும். அது கூட பதினேழு வருடங்கள்னு சொல்ல முடியாது, முதல் பத்து வருடங்கள் லக்ன யோகராக இருந்தால். ஏன்னா ராசிக்கு அவயோகர் இல்லையா, பின்னாடி வரக்கூடிய அந்த செவ்வாய் புத்தியிலிருந்து உங்களுக்கு அது கஷ்டத்தை கொடுக்க ஆரம்பிக்கும். ஏன்னா செவ்வாய் புத்தினாக்கா பத்து வருஷத்துக்கு அப்புறம் பதினோராவது வருஷம் வந்து இந்த செவ்வாய் புத்தி ஆரம்பிக்கும். செவ்வாய் புத்தியிலிருந்தே பின்னாடி ஏழு வருடங்கள் அப்படிங்கிறது ரொம்ப கஷ்டத்தை கொடுக்கும். இதுக்கு துல்லியமாக சொல்லணும் அப்படின்னாக்கா முப்பத்தி ரெண்டு வயசுல இருந்து முப்பத்தி ஒன்பது வயசு வரைக்கும் அப்படின்னு சொல்லலாம். இதுல இருக்கிறவங்களுக்கு கொஞ்சம் பிரச்சனைகளை கொடுக்கும். ஏன்னா பின்னாடி வரக்கூடிய ஏழு வருடத்துல செவ்வாய் புத்தி வந்து இந்த ராசிக்கு நன்மை செய்யாது. அதை தொடர்ந்து வந்து ராகு புத்தியும் அதுக்கப்புறம் குரு புத்தி சனி புத்தி எல்லாமே வந்து நன்மை செய்யாது. ஆனால் லக்கணம் வந்து லக்கணத்துக்கும் இவர் அவயோகராக வந்துச்சுனாக்கா பதினேழு வருடங்களை கெடுபலன்களை கொடுத்துரும். இப்போ நிறைய பேர் கஷ்டப்படுறாங்க அப்படின்னாக்கா இதுக்கு என்ன காரணம்? இந்த கடகராசியில இந்த புதன் தசையில கஷ்டப்படுறாங்க. இப்போ வந்து வேலை வாய்ப்பு கிடைக்கல அப்படின்னாக்கா இதுக்கு இந்த புதன் தசை தான் பாதிக்கப்பட்டிருக்கும். இல்லைன்னா லக்ன அவயோகராக இருப்பார். இந்த ராசிக்கும் அவயோகம் செய்யக்கூடிய கிரகம் தான். அப்போ ரெண்டு பக்கத்துக்கும் கெடுபலன் செய்யக்கூடிய அமைப்புல வந்துச்சுனாக்கா நிறைய தடுமாற்றங்கள். அது மாதிரி தடுமாறி கொண்டு இருக்கக்கூடிய நபர்களுக்கு இப்ப நல்லா இருக்கும் அப்படின்னு எடுத்துக்கலாம். ஏன்னா சனி வக்ரம் அப்படிங்கிறது பாக்கியஸ்தானத்துல ஒன்பதாம் இடத்துல வந்து ஒரு பாவ கிரகம் இருக்கிறது நல்லது கிடையாது. ஆனா குருவுடைய வீடு அது ஒளி பொருந்திய ஒரு பெரிய சுபகிரகத்தோட வீடு, அந்த இடத்துல இந்த சனி பகவான் இருந்துச்சுனாக்கா கெடுக்காது அப்படின்னு சொன்னா கூட வக்கரமாகும்போது பெருசா கெடுக்காது. இப்ப வந்து அஷ்டம சனி திரும்பவுமா, ஏன்னா பின்னோக்கி வராரு இந்த சனி பகவான். இப்ப அஷ்டம சனி உங்களுக்கு கெடுபலன்களை கொடுக்குமா அப்படின்னாக்கா கொடுக்காது. அது அந்த அளவுக்கு கொடுக்காது. என்னன்னா ஒரு சில மனக்குழப்பங்களை கொடுக்கும். இப்ப வேலை தேடுறீங்களா, அந்த வேலை வந்து கிடைக்குமா கிடைக்காதா அது மாதிரியான ஒரு மனக்குழப்பங்கள் இருக்கும். ஏன்னா நான் எப்படி கிடைச்சிரும், வேலை மாற்றங்கள் கன்ஃபார்மாக உண்டு. வேலையில வெளிநாடு வேலை தேடினாலும் சரி, இல்லை இங்கேயே வந்து ஒரு வேலை தேடினா கூட சரி, உங்களுக்கு நல்லாவே இருக்கும். வேலை ரீதியாக நல்ல ஒரு மாற்றங்கள் இந்த காலகட்டங்களில் உண்டு. திருமணத்துக்காக முயற்சி பண்ணுறீங்க, திருமணம் நல்லாவே இருக்கும்.
இப்போ வந்து ரொம்ப நாளாக திருமணம் நடக்கலை, ஏன்னா அஷ்டம சனியில திருமணம் நடந்திருக்காது. இப்போ ஒன்பதாம் இடத்துக்கு போன பிறகு திருமணம் நடக்கும், உடனே நடக்கும் அப்படின்ட்டு நிறைய பேர் நீங்கள் முயற்சி பண்ணிகிட்டே இருப்பீங்க. ஆனால் உடனே பார்த்தீங்கன்னாக்கா திருமணம் நடக்காமல் நிறைய திரும்ப அதே தடைகளை கொடுக்குது அப்படின்னாக்கா இப்போ நல்லாவே இருக்கும் உங்களுக்கு. வந்து இந்த திருமண ரீதியாக அந்த பாக்கியஸ்தானத்தில் வக்கரமாகக்கூடிய சனி பகவான் இப்போ திருமணத்தை கொடுக்கும். திருமண ரீதியாக நல்ல ஒரு முன்னேற்றம், கணவன் மனைவிக்குள்ள கருத்து வேறுபாடு, அதில் பிரிந்திருக்கக்கூடிய நபர்கள், இது மாதிரிலாம் நிறைய அனுபவிச்சிருப்பீங்க இல்லையா? இப்போ வந்து அஷ்டம சனி முடிஞ்சுது, ரெண்டு பேர் சேர்ந்து வாழலாம்னு பார்க்குறா ரொம்ப திரும்ப பிரச்சனையாக தான் இருக்குது, திரும்ப கோர்ட்டு கேஸ்ன்னு போகிறாங்க. அது மாதிரி இருக்கக்கூடிய நபர்களுக்கு இப்போ பேச்சுவார்த்தைக்கு வருவாங்க. ஒன்று, நீங்கள் டைவர்ஸ் கேட்டிருந்தா டைவர்ஸ் கிடைக்கும், இல்லை அப்படின்ற பட்சத்தில் உடனடியாக அதுக்கு உண்டான தீர்வு கிடைக்கும், அதாவது சேர்ந்து வாழக்கூடிய வாய்ப்பு. அது மாதிரி உங்கள் சுய ஜாதகம் வலுவாக இருந்துச்சுனாக்கா நீங்கள் நினைக்கிறது நடக்கும். வேலை செய்யக்கூடிய நபர்கள், அதாவது எம்ப்ளாயாக இருக்கிறீங்க, ஒரு முப்பது வயசு இருபத்தி ஒன்பது வயசு இப்போ திருமணமும் ஆகிப்போச்சு, உங்களுக்கு வேலை கிடைச்சிச்சு அப்படின்னாக்கா ப்ரொமோஷனுக்காக எதிர்பார்க்குறீங்கன்னு வச்சுக்கலாம், அந்த ப்ரொமோஷன்லாம் இந்த காலகட்டங்களில் கிடைக்கலாம். அதே தொழில் செய்யக்கூடிய நபர்கள் கடன் வாங்கி தொழில் பண்ணாதீங்க தயவு செஞ்சு. இந்த டைமில் நீங்கள் கடன் மேலே கடன் ஆகிடுவீங்க. அதாவது முப்பது வயசுக்கு மேலே இருக்கிறீங்கனாக்கா அந்த செவ்வாய் புத்தி எல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு கடன் அமைப்புகளை அதிகமாக கொடுக்கக்கூடிய வாய்ப்புகளாக இருக்கும். ஆனால் நீங்கள் செய்கிற தொழிலை நீங்கள் செஞ்சுட்டே வந்தீங்கன்னா நல்லாயிருக்கும். முதலீடு மட்டும் கொஞ்சம் பார்த்து பண்ணுங்கள். ஏன்னா சனி வக்ர காலங்களில் வந்து திரும்ப உங்களுக்கு வந்து தசாபுத்தி ரீதியாக பாதிக்கப்பட்டிருந்தால் அது மாதிரி நடந்துரும். அடிக்கடி வந்து வண்டி வாகனத்தில் போகும்போது ரொம்ப கவனமாக போங்க. இதை நான் நிறைய பேருக்கு பார்த்துருக்குறேன். செவ்வாய் புத்திக்கு அப்புறம் அதன் பிறகு பார்த்தீங்கன்னா ராகு புத்தி, குரு புத்தி, சனி புத்தி எல்லாம் கொஞ்சம் டிஸ்டர்ப் பண்ணிக்கிட்டே இருக்கும். எப்போ பாரு எதுலேயுமே வந்து பணம் தடையாக இருக்கும், அப்படி இல்லைனாக்கா செய்யக்கூடிய வேலையில் தடையாக இருக்கும். இதெல்லாம் தடையாகவே இருக்குது அப்படின்னாக்கா கொஞ்சம் பார்த்து கவனமாக நிதானத்தோடு நீங்கள் செயல்படுறது நல்லது. அது வேலையாக இருந்தாலும் சரி, தொழிலாக இருந்தாலும் சரி. முப்பத்தி ஒன்பது வயசுலேருந்து நாற்பத்தி ஆறு வயசு வரைக்கும் கேது தசை. இந்த கேது பகவான் உங்கள் சுய ஜாதகத்தில் இப்போ வந்து புதனோட வீட்டில் இருக்குது, செவ்வாயோட செவ்வாயோட வீட்டில் இருந்தால் கூட நல்லது பண்ணிடும். சனி பகவானுடைய வீட்டில் இருக்குது. இது மாதிரியான இடங்கள்ல இருந்துச்சுனாக்கா, அதாவது சனி பகவானுக்கு நட்பு கிரகம் செய்யக்கூடிய இடங்கள்ல இருந்துச்சுனாக்கா, சுக்கிரனோட வீட்டில் இருந்தால் கூட கொஞ்சம் கெடுபலன்களை அதிகமாக கொடுக்கும். இது மாதிரி அதாவது சனி பகவான், சுக்கிரன், புதன் இந்த மூன்று கிரகங்களோட வீட்டில இருந்து தசை பண்ணிச்சுனாக்கா உங்களுக்கு வந்து இந்த அஷ்டம சனி முடிஞ்ச மாதிரியே இருக்காது. நிறைய இது மாதிரி ப்ராப்ளத்தை கொடுத்துட்டே இருக்கும், திரும்ப திரும்ப அது தொடர்ந்துட்டே இருக்கும். ஏழு வருட தசை தான், சின்ன தசை தான் இது. ஏழு வருடம் இதை கடந்து போகிறது அப்படிங்கிறது உங்கள் அவயோக லக்னம், அதாவது அந்த லக்னத்துக்கு அவயோகம் செய்யக்கூடிய இடத்துல கேது பகவான் வந்துச்சுன்னா நிறைய கஷ்டங்கள், அதிகமான சொல்ல முடியாத துயரங்களை கூட ஒரு சில பேருக்கு கொடுத்துருக்கலாம். ஒரு ஒரு சில பேருக்கு பார்த்தீங்கன்னாக்கா ஓரளவுக்கு நல்லாவே போயிருக்கும். இப்போ நல்லாவே போயிட்டு இருக்கு அப்படின்னாக்கா பரவாயில்ல, ப்ராப்ளம் வராது. சனி வக்கர காலத்தில் உங்களுக்கு நல்லாவே இருக்கும். இல்லை கஷ்டத்தை கொடுக்குது அப்படின்னாக்கா நிதானத்தை கடைப்பிடிங்க. ஓரளவுக்கு அதாவது பணம் கொடுத்த பணம் வர்றதுக்கு இந்த காலகட்டங்களில் வாய்ப்பு இருக்குது அந்த கேது தசையில் இருக்கிறவங்களுக்கு. ஏன்னா ராசிக்கு ரெண்டாம் இடத்துல உங்கள் கேது பகவான் சூரியனோட வீட்டில் இருக்கிறதுனால பொருளாதாரத்தை சொல்லக்கூடிய கிரகம் ரெண்டாம் இடத்துல இருக்கிறதுனால கொடுத்த பணம் வரும், பொருளாதாரத்தில் நல்ல ஒரு முன்னேற்றம் அப்படின்னு எடுத்துக்கலாம். நல்ல ஒரு வளர்ச்சிகளை இந்த காலகட்டங்களை பார்க்கலாம். இது ப்ரொமோஷன்லாம் பார்த்தீங்கன்னாக்கா ஓரளவுக்கு பரவாயில்ல. உங்களுக்கு வேலை வாய்ப்பு ரீதியாக உங்களுக்கு தசை நல்லா இருந்துச்சுனாக்கா சிறப்பாக இருக்கும். நாற்பத்தி ஆறு வயசுலேருந்து அறுபத்தி அஞ்சு வயசு வரைக்கும் சுக்கிர தசை. சுக்கிரன் இந்த ராசிக்கும் இந்த லக்னத்துக்கும் நன்மை செய்யாது. ஆனால் இந்த நட்சத்திரம் பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், இது வந்து மிதுன ராசியை ஒட்டி வருது. இது வந்து நாலாம் பாதம் அப்படிங்கிறதுனால மிதுன ராசிக்குள்ள இருக்க அந்த ஒட்டி வர்றதுனால எனக்கு தெரிஞ்சு நிறைய பேருக்கு சுக்கிர தசை இதுல அந்த அளவுக்கு பெருசா பாதிப்புகளை கொடுக்கல. இருந்தாலும் அவயோக நட்சத்திரம் ஏறி, ஆனால் சுக்கிரன் நன்மை செய்யாது. இந்த கடகராசிக்கு ஃபுல் அண்ட் ஃபுல் பார்த்தீங்கன்னாக்கா சுக்கிரன் நன்மை செய்யாது. அவயோக நட்சத்திரம் ஏறி, அதாவது ஆறு எட்டு பன்னெண்டு ஆகிய இடங்களை மறைஞ்சு அது மாதிரி இருந்துச்சுனாக்கா சுக்கிர பகவான் நிறைய கஷ்டங்களை கொடுத்துருக்கும். ஒரு சில பேருக்கு வந்து மூணு ஆறு பத்து பதினொன்று ஆகிய இடங்களை இருந்து தசை பண்ணிச்சுன்னா மூணாம் இடம் அப்படின்னாக்கா மூணாம் இடம் அப்படின்னாக்கா கன்னிராசி ஆயிடும். கன்னிராசிக்கு வந்து நீசபங்க ராஜயோகத்துல இருந்தால் மட்டுமே சிறப்பு. மற்றபடி அங்கே இருந்து தசை பண்ணிச்சுன்னா அந்த காரகத்துவங்கள் டோட்டலாக அடி வாங்கும். காரகத்துவம்னாக்கா சுக்கிரன் கொடுக்க வேண்டிய பலன்களை கொடுக்காது. அப்போ வந்து ஏன்னா சுக்கிரன் வந்து சுகபோக வாழ்க்கை பெருசாக ஆசையை காட்டி விட்டுட்டு அதெல்லாம் பாதாளத்தில் விழ வைக்கிறது, கடன் பிரச்சனைகளை விழ வைக்கிறது. நீங்கள் என்ன மாதிரி தொழில் செய்கிறீங்களோ அதில் தொழிலை வந்து பிரச்சனைகளை கொடுக்கும் அந்த சுக்கிர பகவான். அதாவது நீங்கள் போகிற வழியில் என்னென்னலாம் பண்ணணுமோ என்னென்னலாம் பிரச்சனை பண்ணணுமோ அது மாதிரி பண்ணி விட்டுரும். ஏன்னா நிறைய பேர் வந்து இரநூறு தொழில் இருக்குது இன்னைக்கு. நிறைய பேர் அவங்கவுங்களுக்கு பிடிச்ச தொழில் பண்ணிட்டு இருக்காங்க. ஒரு தொழில் ரெண்டு தொழில் கிடையாது. அதனால அவங்கவுங்க செய்கிற வேலை தொழில் எல்லாத்துலேயுமே வந்து நெருக்கடிகளை கொடுக்கும் இந்த சுக்கிர பகவான். இப்போ அக்ரகாலம் அப்படிங்கிறது ஓரளவுக்கு ரிலீஃபை கொடுக்கும். இப்போ பணம் கொடுத்து வரல அப்படின்னாக்கா அந்த பணம் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்கு. கடன் கொடுத்துருப்பீங்க, அஷ்டம சனியில் தான் நிறைய பேருக்கு பணம் மணி லாக் ஆயிருக்கும். அந்த பணம் வருமானு பார்ப்பீங்க, அஷ்டம சனி முடிஞ்ச பிறகு வருமானு பார்ப்பீங்க. இப்போ மூணு மாதம் நாலு மாதம் ஆயிடுச்சு, இன்னமும் வரல, இப்போ வரும். இந்த டைம்ல வந்து பணம் வரத்துக்கான வாய்ப்பு இருக்கு. தொழில் ஓரளவுக்கு ரன் ஆகும். நீங்க வந்து பாக்கியஸ்தானத்துல சனி வக்கரமாகிறது அந்த அளவுக்கு கெடுதல் அப்படின்னு நினைக்கக்கூடாது. நீங்க தசையை மட்டும்தான் பார்க்கணும். இந்த தசைக்கு ஓரளவுக்கு பரவாயில்ல உங்களுக்கு வந்து அந்த அளவுக்கு. ஏன்னா அஷ்டம சனி வரும்போது தான் உங்களுக்கு அந்த பிரச்சனைகளை கொடுக்கும் இந்த சுக்கிர பகவான். இப்ப கிடையாது, அவர் வந்து தூண்டி விடுறதுக்கு ஆள் கிடையாது. அவர் பாட்டு அவரே இருப்பார், அவர் சைலண்டா இருப்பார். நீங்க பாட்டு உங்க வேலையை பார்க்கலாம். ஆனா நல்ல வேலையை மட்டும் பார்க்கணும். அருமையான ஒரு உங்க தொழில் செய்றீங்க அப்படின்னாக்கா அதை விரும்பி நீங்க செய்யறது, வேலையை செய்யறது இருந்தாலும் சரி எதுவாக இருந்தாலும் சரி உங்களுக்கு சிறப்பாக இருக்கும் அப்படின்னு எடுத்துக்கலாம். இது வந்து சுக்கிர தசையில இது நல்லாவே இருக்கும். நாற்பத்தி ஆறு வயசுலேருந்து அறுபத்தி ஆறு வயசு வரைக்கும் இது நல்லாவே இருக்கும். இந்த சுக்கிர பகவானை பொறுத்த வரைக்கும் வேலை வாய்ப்பு தொழில் எல்லாமே உங்களுக்கு நல்லபடியாக ரன் ஆகும் இந்த நேரங்களில். அறுபத்தி ஆறு வயசுலேருந்து எழுபத்தி ரெண்டு வயசு வரைக்கும் சூரிய தசை, எழுபத்தி ரெண்டு வயசுலேருந்து எண்பத்தி ரெண்டு வயசு வரைக்கும் சந்திர தசை, எண்பத்தி ரெண்டுலேருந்து தொண்ணூறு வயசு வரைக்கும், அதாவது தொண்ணூறு தொண்ணூற்றி ஒன்று வரைக்கும் கிட்டத்தட்ட ஏழு வருடங்கள், தொண்ணூறு வயசு வரைக்கும் வச்சுக்கலாம். செவ்வாய் தசை. ஏன் இந்த மூன்று தசைகளை நான் சேர்த்து சொல்றேன் அப்படின்னாக்கா ரிப்பீட்டட் வார்த்தை வரக்கூடாது அப்படின்றதுக்காக. ஏன்னா அந்த மூன்று தசைகளும் உங்களுக்கு சிறப்பான யோகத்தை கொடுக்கக்கூடிய தசைகள். பின்னாடி வரக்கூடிய காலத்துல இது வந்து நல்லது செஞ்சான்னா செய்யா கட்டினா அப்படின்னு நீங்க சொல்லலாம். ஆனா உங்க வாரிசுகளுக்கு நல்லா இருக்கும். குடும்ப சுமை, அதாவது குடும்ப சுமை எதுவும் இருக்காது இப்போதைக்கு. பொருளாதாரத்துல நல்ல ஒரு முன்னேற்றம் அது மாதிரி வந்துடும். இப்போ கடன் பிரச்சனை, ஒரு சில பேருக்கு வந்து கடன் இருக்கா, அந்த கடன் நிவர்த்தி ஆகும். கொடுத்த பணம் வரலையா, அந்த கொடுத்த பணம் வரும். நோய் நொடி பிரச்சனைகள் இந்த டைம்ல வந்து மருத்துவம்லாம் எடுத்துட்டு வருவீங்க, இது எல்லாமே கிளியர் ஆகும். சொத்து பத்து ரீதியாக இருக்கக்கூடிய பிரச்சனை, செவ்வாய் தசையில் இருக்கிறவங்களுக்கு எப்படி பார்த்தாலும் ஒரு ப்ராப்பர்ட்டி ரீதியாக ஒரு பிரச்சனை கண்டிப்பாக கொடுத்துருக்கும். சூரிய தசையில மூணு வருஷம் ஒரு பலன்கள், இன்னொரு மூணு வருஷம் ஒரு பலன்கள். அதே மாதிரி சந்திர தசையில முதல் அஞ்சு வருஷம், பின்னாடி அஞ்சு வருஷம். அதே மாதிரி செவ்வாய் தசையில வந்து மூன்றரை மூன்றரை வருஷம் அப்படின்னு நம்ம பிரிச்சு சொல்லலாம். இந்த சூரிய சந்திர செவ்வாய் தசைகள் உங்களுக்கு வந்து கெடுக்காது. ஏன்னா அஷ்டம சனி இருந்தால் தான் உங்களுக்கு நல்ல பலன்கள் கெடு பலன்கள் அப்படின்னு சொல்லிக்கலாம், அது வந்து பிரித்து சொல்லலாம். இப்போ அஷ்டம சனி கிடையாது, வக்கரமானா கூட சனி பகவான் பாக்கியஸ்தானத்துல உங்களுக்கு சொத்து பத்து ரீதியாக இருக்கக்கூடிய பிரச்சனைகள் இருந்து மன அழுத்தத்திலிருந்து கொஞ்சம் வெளியே வருவீங்க. இந்த கடகராசியில் இருக்கக்கூடிய புனர்பூச நட்சத்திரக்காரர்களுக்கு நல்ல ஒரு மாற்றங்கள், அதாவது சனி வக்கர காலங்களை நல்ல ஒரு முன்னேற்றத்தையும் தசாபுத்தி ரீதியாக கொடுக்கும். நன்றி.